ஜனங்க பற்று இருக்கணுங்க, நாட்டு பற்று இருக்கணும். யாருக்கு நாட்டு இல்லை, பணப்பற்று இருக்கு.
பாமக பொறுத்தவரையும் சுழற்சியாக நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா அவங்க கூட்டணியாக போயிட்டாங்க. இதனால் ஓட்டு பார்த்தீங்கன்னா பாமக இந்த வாட்டி விழுறது கொஞ்சம் கம்மி தான்.
டிஎம்கே மாதிரி இல்லாமல் சாராயத்தை விட்டுட்டு பாலில் இது பண்ணலாம்.
இருக்கிற மது பாரை ஃபுல்லாக மூணு நாள் 1000 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் என்ன பிச்சைக்காரங்களா?
இப்போ 39+1லையுமே டிஎம்கே கூட்டணி வெற்றி பெறுது. இது யாருமே கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
திமுக மக்கள் செம கோவத்தில் இருக்கிறாங்க. நானே கோவத்தில் தாங்க இருக்கேன்.
காலத்துலேருந்து கத்திட்டு இருக்கிறார், பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஜனங்க யாரும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறார்.
ஓட்டு சொல்ல போனீங்கன்னா இப்போ நாம் தமிழர் விழும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ரெட்டால வர்றது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
பட் ஆனால் ஒரு புக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இருக்கானா ஒன்றும் இருக்காது. ஆனால் காங்கிரஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அட்லீஸ்ட் ஏதாவது இருக்கும்.
2 கோடி பேர் இருக்கான்றீங்கல்ல, ஆனால் அந்த கட்சிகளே ஏன் வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க? ஒரு 4 கட்சிகள்ண்ணே, 3 கட்சி கூட்டணியோட ஒரு கட்சி தனிச்சு நிற்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், அதிமுகவும் தேமுதிகவும், பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இப்போ இந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு இங்கே வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்டி காம்படிஷன் நிறையா இருக்குது. 4 பேர் எல்லாம் சுழற்சியாக நிற்கிறோம். பாமக பொறுத்தவரையும் சுழற்சியாக நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா அவங்க கூட்டணியாக போயிட்டாங்க. இதனால் ஓட்டு பார்த்தீங்கன்னா பாமக இந்த வாட்டி விழுறது கொஞ்சம் கம்மி தான். நிறைய பேர் ரெட்டைலைக்கு கொஞ்சம் ஓட்டு விழுறது நிறையா வாய்ப்பு உண்டு. ஏன்னா தேமுதிக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வாட்டி ஓட்டு கம்மியாக இருந்தது, இந்த வாட்டி ஓட்டு கொஞ்சம் நிறையா விழும். அது இல்லாமல் அவர் வேறு கரும்பு சின்னத்தையே வேறு விட்டுட்டாரு. அந்த சின்ன விட்டதுனாலே நிறைய பேர் அவர் மேலே கொஞ்சம் இதுவாகிட்டாங்க. சொல்ல போனீங்கன்னா இப்போ நாம் தமிழர் விழும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ரெட்டால வர்றது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஓட்டு ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் எல்லாமே கலைஞ்சு விழும்.
ம் ம். இப்போ திமுகக்கெல்லாம் வராதுங்களா?
திமுக மக்கள் செம கோவத்தில் இருக்கிறாங்க. நானே கோவத்தில் தாங்க இருக்கேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
என்ன செஞ்சார் ஸ்டாலின் வந்து? ஏதாவது ஒன்று மக்களுக்கு வேலை வாய்ப்பு யாருக்குமே கொடுக்கல. குரூப் 4 2 வாட்டி வச்சுருக்கணும், இன்னும் ஒன்றும் வைக்காமல் இருக்குது. ஒரு வாட்டி தான் வச்சிருக்கு, அது வரல. போலீஸ் கால்பர் விடுவாங்க, அதுவும் விடலை. எந்த கால்பருமே பண்ணல. இளைஞர் எப்படி ஓட்டு போடுவாங்க அவர் நினைக்கிறார். ஃபஸ்ட்டு
இல்லை, மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கேன், இலவச பேருந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லி தான் வாக்கே கேட்குறாங்க.
ஒயின் ஷாப்பு ஃபுல்லாக அவங்க நடத்துகிறாங்க. இருக்கிற மது பாரை ஃபுல்லாக 3 நாள் 1000 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் என்ன பிச்சைக்காரங்களா? எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, உழைக்கிறாங்க. வீட்டில் புருஷங்கார சண்டை போட்டு வந்தாலும் 1000 ரூபா பிடிங்கிறான் அவனு. அந்த 1000 ரூபா கொடுக்குறது எதுக்கு? ஃப்ரீ பஸ்ஸு தேவையில்ல, ஃப்ரீ கரண்ட்டு 100 யூனிட் தராங்க, அது தேவையில்ல. சொல்ல போனால் விவசாயிகளுக்கு கரண்ட்டு ஃப்ரீயாக தராங்க. எது எதுக்கு ஃப்ரீயாக தரணுமோ தரலாம். மசூதிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சார் கரண்ட்டு, கோயிலுக்கு சரி யூனிட்டுக்கு 8 ரூபா தராங்க. எதுக்கு? விட்டா எல்லாத்துக்கும் பொதுவாக கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக தேவையில்லைங்க. ஃப்ரீ கொடுக்காம இருந்தாலே கஜானாவில் காசு இல்லைன்றாங்க. அந்த ஃப்ரீ கொடுக்காதீங்க. ஏன் ஃப்ரீ கொடுக்குறீங்க? ஃப்ரீ கொடுக்கறதுனால தானே கஜானாவில் காசு இல்லைன்றீங்க. ஃப்ரீ கொடுக்காம இருங்க, விலைவாசியை ஏற்றாமல் இருங்க. இப்போ தங்க ரேட் எவ்வளோ விற்கிது? 52,000 விற்கிது. இப்போ எதிர்பார்த்தாங்களே இந்த ஒரு மாதம் மட்டும் 4,000 ஏறிக்குது.
இதெல்லாம் எதுக்கு? ஸ்டாலின்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, நிறைய பேர் போட மாட்டாங்க.
ஆ.
எங்கள் குடும்பத்தில் சொல்ல போனால் நான் இதுவரை போட்டதே கிடையாது. மொதல் வாட்டியே என் மனைவி போட வச்சேன். அந்த பாத்தை வேறு பண்ணிட்டு நான் ஓட்டு போட வச்சு.
என்ன பாவன்ட்டீங்க பொசுக்குன்னு.
உண்மையால தான் சொல்கிறேன்.
எப்போவுமே நாம் தமிழர் தான், சீமான் தான்.
நாம் தமிழர்.
ஆமாம்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
எதனாலனா அவருக்கு தனி கொள்கை, தனி பிரின்சிபல் வச்சுருக்காரு. யாரு கூட சேர வேணாம்னு பார்க்குறாரு. அதனால்
ம் ம் ம். குறிப்பிட்டு அவரை மட்டும் எடுத்த உடனே சொல்கிறீங்களே.
அவர் ஸ்பீச்சில் ஃபஸ்ட்டு மயங்கிட்டு அதுக்கப்புறம் அவருடைய பிரின்சிபல், அந்த கொள்கை, அதெல்லாம்
ஆ அவர் பேசுறதுல உங்களை கவர்ந்த விஷயம் அந்த மாதிரி இது
அவருடைய பிளான் தான், ஃப்யூச்சர் பிளானு. இல்லை, தற்சார்பு அது பிடிச்ச விஷயம்.
என்ன சொல்லுங்க. புரியல.
தற்சார்பு பொருளாதாரம் அது.
தற்சார்பு பொருளாதாரம். ஆ
அப்புறம் இந்த பாலில் இருக்குது பொருள், சாராயத்தில் டிஎம்கே மாதிரி இல்லாமல் சாராயத்தை விட்டுட்டு பாலில் இது பண்ணலாம், நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகிறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது ப்ரோ.
ஆ ஆ. களத்தில் எப்படி, களத்தில் நாம் தமிழருக்கான வாய்ப்பு இங்கே இருக்குங்களா சேலத்தில்?
இருக்குது ப்ரோ. இருக்க இருக்க முன்னைக்கும் இப்போ இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டு தானே போகுது பர்சன்டேஜ்.
ஆ ஆ
அதனால் அது இப்போ இது மாற்றுறாங்களா சிம்பிள் மைக் கொஸ்டினும் அது வந்து நெகட்டிவாக தான் இருக்கும் பார்த்தாங்க. ஆனால் அதுதான் பாசிட்டிவ்னா ரெண்டு ஹைப்பாக தான் ஏற்றி விடும்னு நினைக்கிறேன்.
ஆ
இப்போ ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிஎம்கே இருந்தாலும் சரி சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் செய்கிறாங்கன்றதை மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சருன்றது இப்போ மக்கள் திருப்பியும் வந்து எப்படி பார்த்தாலும் சொல்கிற மாதிரி பழைய இதெல்லாம் சொல்லுவாங்களே, இன்றைக்கி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நான் இன்னொரு புது ப்ராப்ளம் வந்து அதை மறந்துடுவாங்க. ஸோ அவங்க யோசிச்சு தான் பண்ணணும். திடீர்னு இப்போ வந்து புது கட்சி விஜய் ஆரம்பித்து வந்திருக்காரு. சீமான் வந்து ரொம்ப நாளாக இருக்கார். சீமான் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் மக்களுக்கு ஆதரவு இருக்குன்னு தெரியல. அவருக்கு சின்னமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சின்னம் கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து மக்களை மறக்கடிக்கிறதுக்கு தான் ஒரு ஆப்ஷனை கொடுத்துருப்பாங்க போல். பிஜேபி வந்து மோர் அரஸ் வந்து சென்ட்ரல்லே வந்து எல்லாம் லாஸ்ட்டு பாராளுமன்ற மீட்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்கட்சியிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்ததுலேருந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களால வந்து எதுவுமே சொல்ல முடியல. ஸ்கூலு, காலேஜு, இன்ஸ்டியூஷனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் பீரியடில் தான் ஓப்பன் பண்ணது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதுவும் பண்ணலை. மக்கள்கிட்ட வந்து டேக்ஸுன்றது ஒரு 600 கோடியோ சம்திங் ஏதோ வாங்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வாங்குற பணம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு பிஜேபி திருப்பியும், அதாவது பிஜேபி வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னா வெளிநாடோட உறவு வச்சுக்கிறதுக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் ஏதாவது பிரச்சனைனா நாம் போய் முன்னாடி நின்று சப்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அதே வந்து காங்கிரஸ் பீரியடில் காங்கிரஸாக இருந்தால் இவங்க வந்து எதுக்குமே போகவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற எக்கனாமிக்கு ஓரளவுக்கு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் ஒரு புக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இருக்கானா ஒன்றும் இருக்காது. ஆனால் காங்கிரஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அட்லீஸ்ட் ஏதாவது இருக்கும்.
இப்போ 39+1லயுமே டிஎம்கே கூட்டணி வெற்றி பெறுது. இது யாருமே கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
ஆ ஆ ஆ
இப்போ மேற்கொண்டு நடக்கக்கூடிய போட்டிகளெல்லாம் வந்து 2வது இடம், 3வது இடம், 4வது இடத்துக்கு தான் போட்டியே.
சரி, இரண்டாம் இடம் எந்த கட்சி வரும்னு சொல்கிறீங்க?
அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. அண்ணா திமுக தான்.
அண்ணா திமுக தான். ஒரு பக்கம் இவர் அண்ணாமலையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்காங்க,
எந்த மலை இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்க. அவர் அப்படி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க, பிரயோஜனம் இல்லைங்க.
இன்னொரு பக்கம் இவர் சீமான் தனிச்சே நிற்கிறாரு. அவர்
அதை வேணா கூட நாம் ஒரு இடத்துல இப்போ அதில் அதுக்கு தான் மூணாவது இடத்துக்கு தான் வந்து சீமானுக்கும் பிஜேபிக்கும் போட்டி.
ஆ ஆ ஆ ஆ சரி, அதில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதில் வந்து நம்மளுக்கு என்னுடைய கணிப்பு சீமான் வெற்றி பெற்றால் ஒரு இதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் அவர் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு பல அதுக்கு வந்து சரியான விடை எனக்கு தெரிஞ்சாலும் பேச விரும்பலை.
பேசுங்க ஐயா.
அது வேண்டாம், தேவையில்லாத ஒரு இது. அது எப்படியோ இருக்கட்டுங்க.
இல்லை,
அதுவும் இல்லாமல் நான் வந்து 1964லேருந்தே வந்து திமுகவிலேயே தான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் எதை கேட்டீங்கனாலும் நான் திமுக சார்பாக தான் பேசுவேனே தவிர வேறு எதையுமே நான் பேச மாட்டேன். ஒன்று தெரிஞ்சுங்க, எனக்கு பிடிக்காத ஒரு சில கட்சிகளில் இப்போ நாலாவது இடம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி கட்சிகளெல்லாம் எனக்கு ஆமாம்,
பிடிக்காத லிஸ்ட்டில் அனுப்பிடுவீங்க. ஆ ஆ அப்போ சீமான் உங்களுக்கு பிடிச்ச கட்சியா?
அது அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
சரி
ஏன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா பேசுகிறாருல்ல.
சரி, என்ன நல்லா பேசுகிறாரு? பேசுறதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னங்க ஐயா?
ஐயோ,
சும்மா சொல்லி விடுங்க ஐயா.
நாட்டினுடைய நடப்பை பேசுகிறாங்க. அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிற பித்தலாட்டங்களெல்லாம் ஓரளவுக்கு பேசுகிறாரு.
ஆ ஆ ஆ அதனால் உங்களுக்கு பிடிக்குங்களா?
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, நன்றிங்க ஐயா.
சீமான் சார் நல்லவர் தான். தமிழன் தமிழன் கத்துறாரு. அவருக்கு நெஞ்சு வலி வந்து அது கூட வந்துருச்சு. அவர் வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்தாலும் செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருந்தாலும் நடைமுறையில் ஒத்து வரணும் இல்லை.
என்ன என்ன ஒத்து வரணுன்றீங்க?
அவர் வந்து அவர் செஞ்சு முடித்தா சீமானோட இது பிம்பம் என்னன்னு தெரியும்.
அது யார் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் கையில் இருக்குது. மக்களை அவங்க தூக்கிடணும். அவங்கள தமிழன்னு சொல்லி தூக்கிடணும்.
ஆ ஆ ஆ தூக்கி விடணும். தமிழன்ல ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி விடணும்.
ஆமாம், தூக்கிடணும். நிஜம்தான்.
ஆ
தூக்கி விட்டாதான் அவங்க வந்து வர முடியும். அவர் பாட்டா நல்லா செய்து கத்துறாரு. தமிழன் நம்ம ஆதி காலத்துலேருந்து கத்திட்டு இருக்கிறார், பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஜனங்க யாரும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறார். அதாவது நாடோடி மாதிரி எம்ஜிஆர் சொல்லுவார், நீங்கள் மாளிகையிலேருந்து மக்களை பார்க்குறீங்கன்னா நான் மக்களோட இருந்து மாளிகை கவனிக்கிறேன்னு சொல்லுவார் எம்ஜிஆர் சொல்லுவார். அதே மாதிரி மக்கள் எடுத்து வந்து கேட்கணும்.
ம் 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 ம்
அந்த தத்துவம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நாடோடி மன்னர் சொல்ல தெரியுங்களா?
ஆமாம்.
நீங்கள் மாளிகையிலேருந்து மக்களை பார்க்குறவங்க, நான் மக்களோட இருந்து மாளிகை கவனிக்கிறேன்னு சொல்லுவார்.
மக்களோட மக்களாக இருந்தால் மக்கள் பிரச்சனைகள் தெரியும் அப்படின்றீங்க.
தெரியும் தெரியும்.
ஓகே.
ஜனங்க பற்று இருக்கணுங்க, நாட்டு பற்று இருக்கணும். யாருக்கு நாட்டு இல்லை, பணப்பற்று இருக்குது.
ம் ம்.
நாட்டு பற்று இல்லை, ஜனங்க பற்று இல்லை, பணப்பற்று இருக்குது. இந்த சூட் கேஸ் அந்த சூட் கேஸ்ன்னு.
யங்ஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சொல்லுவாங்க. இதோ கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக இருக்கவங்க டிஎம்கே ஏடிஎம்கே சொல்லுவாங்க. பிஜேபி மட்டும் வரவே கூடாது, வாய்ப்பே இருக்கக்கூடாது.
பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை.
அது வந்து அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து
சரி, இவர் சீமான் சொன்னீங்களா, அவர் எதனால சொல்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழனா இப்போது இங்கே நீங்கள் பார்ப்பீங்க, வடக்கன்ஸ் இல்லாத ஏரியாவே இங்கே கிடையாது இந்தியா. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு வேலையின்மை நிறைய இருக்குது. நான் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன். என் வண்டி போகிற இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கன்ஸ் தான் இருப்பாங்க. நம்ம ஆளுங்களுக்கு வேலையே இருக்காது. அதனால் மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் தமிழன் இருக்கணுன்றது ஒரு இது இருக்கிற.
அதுக்கு ஏங்க அவரை சப்போர்ட் பண்ணுறீங்க?
அதுக்கு ஏன் அவரை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா வேறு யாரும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்றாங்கல்ல. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து எவ்வளவோ வேலை வந்து இது இருக்குது, வேலை வேக்கன்சி நிறையா இருக்குது. அத்தனை வேக்கன்சி இருந்துமே வந்து யார் வந்து இப்போ வந்து வடக்கன்ஸ் தான் உள்ளார வந்து வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, கீழ்நிலை தொழிலாளர்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சுகாதாரத்துறையில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் வடக்கன்ஸ் தான் இருக்காங்க. கான்ட்ராக்ட் பேஸ்டில் எடுத்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் அதை சொல்கிறேன். வேறு எதுவும் பிஜேபிங்கிறது வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் வர வேணாம்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் ஏன்னா மக்கள்ன்றது இந்து இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் பொதுப்படையான ஒரு ஆட்சி இருக்கணும், சர்வாதிகார ஆட்சி இருக்கக்கூடாது. அதுக்காக ஓகே.
சரி, நன்றிங்க சார்.
ஆண்கள் வந்து திருன்னு சொல்கிறாங்க, பெண்களை திருமதின்னு சொல்கிறாங்க. அப்போ திருநங்கைகள் என்னன்னு சொல்லுவாங்க? திருநங்கைன்னு மொத மொத ஒரு மங்களகரமான பேர் வச்சு ஒரு மதிப்பு கொடுத்ததே அவர் தான். ஸோ அதனால் இன்னொன்று வந்துட்டு திருநங்கைகளுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அப்போ அவர் கருணாநிதி செஞ்சார், இப்போ அதுக்கடுத்த ஸ்டாலின் செஞ்சார், இப்போ உதயநிதி அவரும் நல்லா செய்கிறாங்க. அதனால் திருநங்கைகளுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து உதயசூரியன் கட்சி பிடிக்கும். இப்போ இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்துட்டு தேமுதிக இன்னொன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஆமாம், அதாவது ஒருத்தர் இருக்கிறப்ப ஒரு அருமை தெரியாது, ஒருத்தர் போயிட்டாங்கன்னா தான் அந்த அருமை.
விஜயகாந்த் அவங்க கூட்டணியா?
இப்போ கேப்டனுடைய அருமை வந்து எல்லாத்துக்குமே புரியுது. அதனால் கேப்டனுக்கு வரதுக்கு வாய்ப்பு. ஆனால் உதயசூரியன் கன்ஃபார்ம் வரும், டெஃபினெட்லி வரும், 100% வரும். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க உதயசூரியனுக்கு அவ்வளோவா.
ம்
ஆனால் தமிழர்களுடைய துயரத்தை அந்த சட்டமன்றத்துலேயும் பாராளுமன்றத்துலேயும் பார்லிமெண்ட்லேயும் எடுத்து உரைத்தால்தான் தமிழர்கள் கஷ்டப்படுறாங்களா, தமிழர்கள் இருக்கிறாங்களான்னு சொல்லி இவங்களுக்காக ஒரு இனத்து ஒரு கட்சியை உருவாக்கியிருக்கிறோம், நமக்காக பாடுபடுவாங்கன்னு சொல்லி மக்களெல்லாம் அப்போ தான் நினைப்பாங்க. இங்கே மக்களிடையே போராடி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
ஏன்றால் இப்போ வந்துட்டு சீமான் போட்டால் ஓட்டு அவர் வரமாட்டார்னு சொல்லி நல்லா மக்கள் எல்லாம் வந்துட்டனால தான் அவருக்கு ஓட்டு போட்டதில்லை.
ஏதோ ஒரு 5% 10% வாங்கலாம், ஓட்டு வாங்கலாம். எல்லா மக்களும் அப்படியே நினச்சிட்டு பாதி மக்கள். ஏன்னா இதில் என்னென்னா கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இருக்காங்க. அதிமுக 2 கோடி மக்கள் இருக்காங்க, திமுக 2 கோடி மக்கள் இருக்காங்க. விஜய் கிட்ட இப்போ ஆரம்பிச்சா அவர்கிட்ட ஒரு 70 லட்சம் பேர் பக்கம் உறுப்பினர் போயிட்டாங்க. மீதி உள்ள மக்கள் தானே ஓட்டு போடுவாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் வந்துட முடியுமா?
இல்லைண்ணா, இப்போ 2 கோடி பேர் இருக்கான்றீங்கல்ல, ஆனால் அந்த கட்சிகளே ஏன்னா வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க?
பணம் கொடுக்குறாங்கன்னா அது ஆரம்பத்தில் கொடுத்து பழகிட்டாங்க.
ஒருவேளை இவங்க பணம் கொடுக்கலன்னா அவங்க வெற்றி பெற மாட்டாங்களோ?
பணம் கொடுக்கல கூட வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அவங்க கட்சி உறுப்பினர் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
அப்புறம் ஏன்னா பணம் கொடுக்குறாங்க?
அப்படி ஏன் பணம் கொடுக்குறேன் அதான் தெரியல நான்.